அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் முப்பது வருடங்களுக்கு மேலாக தன்னை ஒரு முன்னணி ஹீரோவாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார் தளபதி விஜய். ஹாலிவுட்டின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக இருக்கும் விஜயின் சம்பளம் தற்போது நூற்றி ஐம்பது கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறது. இது போன்ற ஒரு சமயத்தில் அவர் கட்சியை தொடங்கி சினிமாவிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்திருக்கிறார். விஜய்க்கு சினிமா மட்டுமில்லாமல் சொந்த தொழில் நிறையவே இருக்கிறது. பினாமி பெயரில் நிறைய பிசினஸ்களை அவர் நடத்தி வருவதாக செய்திகள் வெளியானாலும் எல்லோருக்கும் தெரிந்து பெரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கும் தொழில் கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விடுவதுதான். அவருடைய அம்மா ஷோபா மற்றும் மனைவி சங்கீதா பெயரில் கல்யாண மண்டபங்களை கட்டியிருக்கிறார். சென்னையில் உள்ள போரூரில் சங்கீதா கல்யாண மண்டபம் செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் முன்னூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடும் அளவிற்கு இடவசதி உள்ள இந்த மண்டபத்தில் எட்டு தனி அறைகள் இருக்கிறதா. மண்டபம் மட்டுமே வாடகைக்கு விடப்படும் நிலையில் சமையல், டிஜே போன்றவை நாமே செட் பண்ணி கொள்ளலாம். சங்கீதா மண்டபத்தின் முழு நாள் வாடகை ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஆகும். பாதி நாள் மட்டுமே போதும் என்றால் தொண்ணூறாயிரம் வாடகையாக பெறப்படுகிறது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை முன்பணமாக செலுத்த வேண்டுமாம். அதிலும் முழு தொகையும் பணமாக கைகளில் கொடுக்க வேண்டுமாம். ஆன்லைன் பரிவர்த்தனைகள் எதுவும் கிடையாதாம். பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி நாம் தான் கட்ட வேண்டும் என்ற அளவிற்கு காஸ்ட்லியான மண்டபமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.